அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ஒரிஜினல் முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உண்மையிலேயே நீங்க யாரு, உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்கும், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசின்னா குபேர அமைப்புடைய ராசி, சனி பகவானுடைய பலம் பொருந்திய ராசி. இன்னமும் சொல்ல போனா வாழ்க்கையில கஷ்ட நஷ்டம்ங்கிறத சரி பாதி அனுபவிக்கக்கூடிய ராசி எதுன்னா கும்பராசி தான். மற்றற்ற மகிழ்ச்சியும் மனசுல நீங்காத வலியையும் உடைய ராசி கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்கன்னே சொல்லலாம். முக்கியமான ஒரு விஷயம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்குண்டான முக்கியமான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல இருக்கு. ஒரு திருப்பு முனைய இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில நிச்சயம் உண்டாக்கும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பார்க்கறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஏன்னா கும்பராசியுடைய அமைப்பு மனசுல விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தன்மை உடையவங்க. ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா ஒதுங்கிடுவாங்க. பிடிச்சா அவங்க என்ன லெவல்ல இருந்தாலும் சரி, இவங்களை விட கீழ்நிலையில இருந்தாலும் சரி, தகுதிக்கு மீறி உழைப்பாங்க, தகுதிக்கு மீறி நட்பு பாராட்டுவாங்க. அசிங்கங்கள், அவமானங்கள் எது வந்தாலுமே சொன்ன வாக்கு காப்பாற்றக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா கும்பராசியுடைய இரண்டாம் வீடு மீனம், குரு பகவானுடைய வீடு. குடும்பத்தின் மீது அவ்வளவு ஒரு பாசம், அவ்வளவு ஒரு மரியாதையும் உடைய ராசி கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் அங்க உச்சம் மீன வீட்டுல. எந்த விஷயமா இருந்தாலும் கும்பராசி இருந்தாங்கன்னா குடும்பத்துல பண பிரச்சனை இல்லாம பாத்துப்பாங்க. தன்னால முடிஞ்ச அனைத்து விதமான ஹெல்ப்பையும் உதவியையும் குடும்பத்துக்காக செய்யக்கூடிய ராசி கும்பராசி. அதுலயும் அவிட்டம் நட்சத்திரத்தை பார்த்தா செவ்வாயுடைய நட்சத்திரம், சதயம் ராகு பகவானுடைய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லவே வேணா குரு பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இப்படி மூன்று பேரும் மூன்று விதமான நட்சத்திரத்துல பிறந்தவங்க. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா புதன் பகவான் இங்க நீச்சம். குடும்பஸ்தானத்துல புதன் பகவான் நீச்சமாறதுனால அடுத்தவங்களை பத்தி அவ்வளவு சிந்திக்கிறவங்க தன்னை பத்தி சில நேரத்துல மறந்து போயிடுவாங்க. ஃபேமிலின்னு வரும்போது குடும்பத்துக்கு முன்னுரிமை கொடுத்து தன்னை மறக்கிறது யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். கும்பராசிக்கு கடகராசி சுத்தமா ஆகாது, கும்பராசிக்கு கன்னி ராசி சுத்தமா ஆகாது. இதை தவிர்த்து மற்ற ராசி அன்பர்களை திருமணம் செய்யறது உங்களுக்கு நல்லது. கும்பராசிக்கு ரொம்ப ஒத்து போற ராசின்னு பாத்தீங்கன்னா மிதுனம். கும்பராசிக்கு ரொம்ப ஒத்து போறது சிம்மமும் கூட.
கும்பராசிக்கு தனுசு ராசியும் ரொம்பவே ஒத்து போகும். இன்னும் எக்ஸ்ட்ராடினரியா எது ஒத்து போகும்னு பார்த்தீங்கன்னா துலாம் நல்லாவே ஒத்து போகும். இதுதான் கும்பராசியுடைய சாதக பாதகமான ராசிகள். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். இது மேஷ வீடு. இங்க சூரிய பகவான் உச்சம், செவ்வாய் பகவானுடைய வீடு, சனி பகவான் இங்க நீச்சம். வாழ்க்கையில உடன் பிறந்தவர்கள் கிட்ட போராடி தோக்கிற அமைப்பு உள்ளவங்க கும்பராசி அன்பர்கள் தான். என்னைக்குமே கும்பராசியுடைய தாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னோட உடன் பிறந்தவர்களுக்கு கொடுக்கிற மரியாதையை தன் பிள்ளைக்கு கொடுக்க மாட்டாங்க. தாய் ஏதோ ஒரு ராசியில இருக்காங்க, நீங்க இப்ப கும்பராசியில இருக்கீங்க அப்படின்னா கும்பராசி பையனுக்கோ பொண்ணுக்கோ தாய் எது சொன்னாலும் இவங்க அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருப்பாங்க. அதனால சில நேரங்கள்ல உங்களுக்கு, அதாவது கும்பராசி குழந்தைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம விட்டுருவாங்க. அதுவே இவங்களுக்கு ஏக்கமா போயிடும். அதே மாதிரி தன்னோட உடன் பிறந்தவர்கள் தன்னோட ஒரு படி மேல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் மோஸ்ட்லி தங்கையா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உடன் பிறந்தவர்கள் ஏதோ ஒரு சகோதரி இல்லாம கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீடுங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய வீடு. இங்க சந்திர பகவான் உச்சம். தாய் அவ்வளவு பெஸ்டான ஒரு கேரக்டராகவும் அவ்வளவு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருக்க கேரக்டராகவும் தான் இருப்பாங்க. வாழ்க்கையில நமக்கு தூக்கி விடுற அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு தாய் ஸ்தானம் நிறையவே ஒத்து போகும். சொத்து பத்து இல்லாம விட்டுற மாட்டாங்க. கண்டிப்பா சொத்துங்கிறத ஏற்படுத்தி தருவாங்க உங்க அம்மா. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கும்பராசி அன்பர்களுக்கு துலாம் ராசிக்காரங்க தாயா இருந்தா நிச்சயமா அவ்வளவு அபரிவிதமான லாபங்கள் உண்டுங்கிறது தான் உண்மை. அடுத்த ஐந்தாம் வீடு மிதுன மனை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதனுடைய வீடு இது. குலதெய்வ அருள் முழுவதுமா கிடைக்கணும், புத்திசாலித்தனமா இருக்கணும், நம்ம கரெக்டா செயல்படணும், வாழ்க்கையில எது சரி எது தவறுங்கிறத புரிஞ்சு வாழணும் அப்படின்னு கும்பராசி அன்பர்கள் நினைச்சா குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும். அதுவும் முக்கியமா குலதெய்வ வழிபாட்டுனால உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை நிச்சயமா அடைவீங்க. ஒரு பெரிய தோல்வி, பெரிய அசிங்கங்கள், பெரிய அவமானங்கள்ங்கிறது நிச்சயமா ஏற்படாது. நிச்சயமா வாழ்க்கை நிம்மதியையும் சந்தோஷத்தையும் முழுவதுமா ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது தான் உண்மை. அடுத்து ஆறாம் வீடு ருணரோக சத்துருஸ்தானம், சந்திர பகவானுடைய வீடு. குரு பகவான் இங்க உச்சம், செவ்வாய் இங்க நீச்சம். கடகமனை. ஸோ கும்பராசி அன்பர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உபாதைகள் இல்லாம இருக்கவே இருக்காது. ஆனா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதுல அனுபவம்ங்கிறது கிரியேட் ஆகும். குரு பகவான் உங்களுக்கு யார் எதிரி, யார் நல்லவங்க, எது நமக்கு பெஸ்ட், எது நமக்கு வஸ்ட்டுங்கிற கிளியரான விஷயங்களை நமக்கு சொல்லி தருவார். சாப்பிடுற சாப்பாட்டுல எது பெஸ்ட், நம்ம செய்யற செயல்ல எது கரெக்ட் அப்படிங்கிறத ஒரு தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, கும்பராசியை போல ஒரு மகிழ்ச்சியான ராசி யாரும் இருக்க மாட்டாங்க. உங்க வாழ்க்கையில குருங்கிறவங்க ஒருத்தவங்க கிடைச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இருக்கவே இருக்காது, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய ராசி கும்பராசி. ஆனா உடல் சார்ந்த விஷயங்கள்ல அக்கறை எடுத்துக்காத ராசி, சிந்தனைகள் பல ஏற்படக்கூடிய ராசி. அந்த சிந்தனை அடுத்தவருடைய நலனை சார்ந்த ராசி, யாருக்கும் கெடுதல் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற ராசி. தனக்கு கெடுதல் ஏற்பட்டாலுமே அதனால யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு யோசிப்பாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்கு 7ஆம் வீடு கலத்திரஸ்தானம், சூரிய பகவானுடைய வீடு சிம்ம ராசி. ஸோ கும்பராசிக்கு கணவனாவோ மனைவியாவோ வரவங்க எப்படி பார்த்தாலும் தனக்கு சரி நிகர் சமமான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வரவங்க ஒரு வேளை உங்க பேச்சை கேட்குறாங்க, நம்ம சொல்றதெல்லாம் அவங்க ஒத்துப்பாங்கன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பா கிடையாது, கேட்க மாட்டாங்க. ஒரு நேரம் நல்லா பேசுவாங்க, அடுத்த நேரம் மாத்தி பேசிடுவாங்க. ஸோ கும்பராசி அன்பர்கள் தன்னுடைய மனைவியோ கணவனிடமோ எப்பொழுதும் ஒரே மாதிரி எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது வேண்டாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய மைண்ட் செட் மாறிக்கிட்டே இருக்கும். கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதி புதன் பகவான். இந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம். ஸோ நீங்க யோசிக்காம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுட்டீங்க, ஹை லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, அகல கால் எடுத்து வச்சுட்டீங்க, பிஸ்னஸ் பொருளாதாரத்துல ரொம்ப யோசிச்சு கூட்டு தொழிலெல்லாம் பார்த்து செய்யுங்க. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள், தேவையில்லாத பண விரயம்ங்கிறது ஏற்படும். உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி யாருன்னா துலாம் ராசி சுக்கிர பகவான். கால புருஷ தத்துவத்தின்படி 7வது ராசி இது. ஸோ உங்களுக்கு வாழ்க்கையை தூக்கி கொடுக்கக்கூடிய ராசி சுக்கிரன், இதுக்கு அதிபதி. 4ஆம் வீட்டு அதிபதியும் பாக்கியாதிபதியும் சுக்கிரனா இருக்கிறதுனால கும்பராசி அன்பர்களுக்கு வருமானம்ங்கிறது எப்பவுமே உண்டு. உழைச்சா பணம் கண்டிப்பா திருப்திகரமா கிடைக்கும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கும்பராசி அன்பர்கள் எதையும் துணிஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா அதுல ஏற்படக்கூடிய தோல்வியை சமாளிச்சுதான் ஆகணும். துணிஞ்சு செய்யுங்க, ஆனா அவசரப்பட்டு செஞ்சிடாதீங்க, யோசிச்சு செய்யுங்க. அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க. துணிச்சல் வேணும், அகலக்கால் வேண்டாம். ஆயுள் பலம் ஜென்ரலாவே கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமாவே உண்டு. ஏன்னா உங்க 9ஆம் வீடுங்கிறதுல சனி பகவான் உச்சம், தந்தையுடைய ஆயுளை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. அடுத்து 10ஆம் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். இங்க சந்திரன் நீச்சம், விருச்சக வீடு. செவ்வாய் உங்களுக்கு 10ஆம் அதிபதியா இருக்கிறதுனால வேலையில அலட்சியம் காட்டாதீங்க, வேலையில அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்துல வேலை வேலைன்னு ஓடிட்டு உங்க உடல் நலத்தையும் கெடுத்துக்காதீங்க. உடல் நலத்துல நிறைய அக்கறை எடுத்துக்கணுங்கிறது முக்கியம். உங்களுடைய லாபஸ்தானாதிபதி குரு பகவான், தனுசு மனை. ஸோ அறிவு சார்ந்த விஷயங்கள், நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலுமே அதுல உங்களுக்கு பாசிட்டிவ் தான் கிடைக்குமே தவிர நெகட்டிவ்ங்கிறது கண்டிப்பா கிடைக்காது. ரொம்ப யோசிச்சு கிளியரா வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்க அடுத்தவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குற மாதிரியோ, அடுத்தவங்க கிட்ட இருந்து நீங்க ஏதோ ஒரு விஷயத்த கத்துக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு 100% லாபம். முக்கியமா சொல்ல போனா கும்பராசி அன்பர்கள் குருவா இருந்தா வாழ்க்கையில வெற்றி உறுதிங்கிறது 100% உண்மை. அதே மாதிரி உங்க 12ஆம் வீடு விரயமோட்ச ஸ்தானம், சனி பகவானுடைய வீடு மகர ராசி. ஸோ ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது உங்களுக்கு கிடையவே கிடையாது. இங்க செவ்வாய் உச்சம், உடல்நல தொந்தரவுகள் மட்டும் வரும், ஒரு கிரிட்டிக்கல் லெவல்ல கொண்டு போய் விடுமே தவிர நெகட்டிவ்ங்கிறது பெருசா எதுவும் இருக்காது. அதே நேரத்துல குரு பகவான் இங்க நீச்சம். ஸோ நம்ம என்ன பொருள் வாங்குறோம் செலவு பண்றோங்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு செலவு பண்ணணும். நீங்க வாங்கின விதம், செலவழிச்ச பணம், டிராவலிங், இது மூணும் நமக்கு லாஸ் தரலாம், சுப விரயமா கூட ஏற்படலாம். அதனால சிந்திச்சு செயல்பட்டு ஒரு பொருளை வாங்கினா உங்களுக்கு என்னைக்குமே வெற்றி உறுதி. பொதுவா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்கள் ஃபேவரட்டாவே இருப்பாங்க. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். அடுத்த வீடியோல உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணலாம், எந்த கோவிலுக்கு நீங்க போனா பெஸ்டா இருக்கும், என்ன ராசிக்கல் மோதிரம் போடலாம், இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான உங்களுக்கு அவசியம் தேவைப்படுற விஷயங்கள் பார்ட் 2ங்கிற வீடியோல வந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல அந்த வீடியோவையும் பப்ளிஷ் பண்ணிடுவோம், அவசியம் பாருங்க. அதுக்கு நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்கள்